தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சற்று நெடிந்த உயரம், உயரத்திற்கு ஏற்ப பூசினார் போன்ற உடல்வாகு, சதுர் வடிவ முக அமைப்பில் நவரசங்களையும் நன்கு வெளிப்படுத்தும் கூர்மை மிக்க கண்கள், நாயகன், வில்லன் மற்றும் குணச்சித்திரம் என தனது தேர்ந்த நடிப்பால் வெள்ளித்திரை மட்டுமின்றி அதிகளவில் சின்னத்திரையில் முத்திரை பதித்தவர். அட்சரம் பிசகாத தெள்ள தெளிவான உச்சரிப்புகளுடன் கூடிய வசன மொழிகளை எடுத்து இயம்பும் பிரத்யேக வெண்கல குரல் வளத்தை தன்னகத்தே கொண்டவர்தான் பன்முக கலை நாயகர் திரு வேணு அரவிந்த் ஆவார். நாடகம் மற்றும் திரை உலகம் மட்டுமின்றி நடிகர், பின்னணி குரல் கலைஞர் மற்றும் இயக்குனர் என எண்ணற்ற திறன்களை தன்னுள் உடையவர். பிரபல கதையாசிரியரும் வசனகர்த்தாவும் இயக்குனருமான Vietnam வீடு சுந்தரத்தின் நெருங்கிய உறவினர். இப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்டவரான திரு வேணு அரவிந்த் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலை பின்புலமற்றவரும் மருத்துவ பிரதிநிதியுமாக பணி செய்தவருமான இவர் எப்படி கலைத்துறையில் கால் பதித்தார், முத்திரை பதித்த சின்னத்திரை தொடர்கள் மற்றும் வெள்ளித்திரை திரைப்படங்கள் யாவை, யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், கலை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்து ஜொலித்து வந்தவரின் வாழ்வில் விதி செய்த பெரும் சதி யாது, எதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்டார், நடந்தது என்ன, தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் ஒன்பதாம் தேதியன்று தமிழகத்தின் மத்திய மண்டலமாம் திருச்சி மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட வைதீக குடும்பத்தைச் சேர்ந்த வேணுகோபாலன் என்பவருக்கு பிறந்த மூன்றாவது செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் நாயகர் அரவிந்தன் எனும் இயற்பெயருடைய திரு வேணு அரவிந்த் ஆவார். இவருடன் முரளி மற்றும் கிருஷ்ணமூர்த்தி என்ற இரண்டு மூத்த சகோதரர்களும் மௌலி என்ற தம்பியும் சௌமியா என்ற தங்கையும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். இவ்வாறு பெற்றோரின் கண்டிப்பும் கனிவு மிகுந்த அரவணைப்பிலும் உடன் பிறந்தவர்களின் பாச பிணைப்பிலும் மகிழ்ச்சிகரமாக வளர ஆரம்பித்த சிறுவன் அரவிந்த் அவர்களுக்கு ஏனோ தெரியவில்லை, கலைகளின் மீது மிகுந்த ஈடுபாடு ஏற்படத்தான் ஆரம்பித்தது. தனது பள்ளி படிப்பை இனிதே ஆரம்பித்தவர் பள்ளி ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் முதன்மை மாணவராக தன்னை இணைத்துக் கொண்டு அனைவருடைய பாராட்டுகளையும் நன்கு பெற்றும் வந்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளி கல்வியை வெகு சிறப்புடன் முடித்தவர் தனது கல்லூரி வாழ்வையும் வெற்றிகரமாக ஆரம்பித்து பிஎஸ்சி இளங்கலை பட்ட படிப்பையும் முடித்தார்.
கல்வியின் பயனாக மெடிக்கல் ரெப் எனும் மருத்துவ பிரதிநிதியாக பணி செய்தும் வந்தார். இவ்வாறு தனது இளமைக்கால பருவத்தை மகிழ்ச்சிகரமாக கழித்து வந்தவருக்கு நாடக கலைகளின் மீது நாட்டம் அதிகரிக்கத்தான் தொடங்கியது எனலாம். இந்த வேளையில்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய ரிஷி மூலம் என்ற டிவி தொடருக்காக குணச்சித்திர கலைஞர் திரு ஏ ஆர் ஸ்ரீனிவாசன் அவர்களுடன் வெளிப்புற படப்பிடிப்புக்காக திருச்சி மாநகர் வந்த Vietnam Veedu Sundharam அவர்கள் தனது உறவினர் மகனான அரவிந்தை அவ்வூரில் நேரில் சந்தித்து பேச, இளைஞரான அரவிந்தின் வசீகர தோற்ற பொலிவால் ஈர்க்கப்பட்ட படக்குழுவினரின் ஆலோசனையின் பேரில் தன்னுடைய ரிஷி மூலம் தொடரில் தோன்றி நடிக்க முதல் வாய்ப்பை வழங்கினார் Vietnam Veedu Sundharam அவர்கள். இத்தொடரில் அரவிந்தின் நடிப்பு திறனைக் கண்டு வியந்த ஏ ஆர் எஸ் மற்றும் வியட்நாம் வீடு சுந்தரத்தின் அறிவுறுத்தலின் பேரில் சென்னை வந்த அரவிந்தன் அவர்கள் யு ஏ ஏ எனும் யுனைடெட் அமெச்சூர் ஆர்டிஸ்ட் என்ற பிரபல நாடக குழுவை நடத்தி வந்த ஒய்ஜி பார்த்தசாரதி அவர்களின் பாசமகன் ஒய்ஜி மகேந்திரன் நடத்தி வந்த மது என்டர்பிரைசஸ் நாடக குழுவில் ஏ ஆர் ஸ்ரீனிவாசன் வாயிலாக இணைந்து சத்தியமேவ ஜெயதே, வசூல் சக்கரவர்த்தி உள்ளிட்ட எண்ணற்ற நாடகங்களில் தனது பங்களிப்பை தந்து தனது நடிப்பை நன்கு பண்படுத்தியும் கொண்டார். இதையடுத்து பூர்ணம் நியூ தியேட்டர்ஸ் என்ற நாடக குழுவை ஆரம்பித்து மெரினா அவர்களின் கைவண்ணத்தில் உருவான ஊர் வம்பு, தனி குடுத்தனம், கால்கட்டு உள்ளிட்ட நாடகங்களையும், கடவுள் வந்திருந்தார், அடிமைகள் மற்றும் ஊஞ்சல் உள்ளிட்ட இன்னும் பிற நாடகங்களையும் மேடையேற்றி நாடக ரசிகர்களின் பெரும் வரவேற்பை நன்கு பெற்றவரான மறைந்த குணச்சித்திர கலைஞர் Poornam Vishwanathan அவர்களின் அறிமுகம் அரவிந்துக்கு கிட்டியதுடன் பூர்ணம் நியூ தியேட்டர்ஸ் நாடக குழுவிலும் இணைந்து தன்னை செம்மைப்படுத்தியும் கொண்டார். இவ்வாறு நாடக உலகில் பயணித்து படிப்படியாக முன்னேற்றம் கண்டு வந்த அரவிந்தன் அவர்கள் தனது நாடக குரு Poornam Vishwanathan வாயிலாக வெள்ளித்திரை எனும் சினிமாவில் முதன் முதலில் கால் பதித்தார். அவ்வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் குமாரவேல் பிலிம்ஸ் தயாரிப்பில் ஜி என் ரங்கராஜன் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் பிரபு, ராதா நடிப்பில் வெளியான முத்து எங்கள் சொத்து என்ற திரைப்படத்தின் மூலம் Poornam Vishwanathan மகனாக ராஜுவின் தம்பியாக தோன்றி முதன் முதலில் தமிழ் திரை உலகில் அறிமுகமானார். முதல் திரைப்படமே நடிப்பிற்கு தீனி போடும் வகையில் அமைந்து போனதால் பல திரைப்படங்களில் நடித்து அனுபவம் பெற்றவர் போல அற்புதமாக தனது நடிப்பாற்றலை வெளிப்படுத்தி இருப்பார் அரவிந்த் அவர்கள். இதனைத் தொடர்ந்து ஆனந்த் பாபு நடிப்பில் வெளியான நியாயம் கேட்கிறேன் என்ற திரைப்படத்தில் வில்லனாக மட்டுமல்ல, கிட்டத்தட்ட இரண்டாம் நாயகனாகவே தோன்றி நடித்திருப்பார். இதையடுத்து மேஜர் சுந்தரராஜன் இயக்கத்தில் கமலஹாசன் நடிப்பில் வெளியான அந்த ஒரு நிமிடம் என்ற திரைப்படத்தில் இன்ஸ்பெக்டர் என்ற குறைவான கதாபாத்திரத்தில் தோன்றிய அரவிந்த் மணிரத்தினத்தின் பகல் நிலவு உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்து வந்த நிலையில் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளியான PadikkathaPannaiyar என்ற திரைப்படத்தில் சிவாஜி கணேசன் தம்பி தேங்காய் சீனிவாசன் மற்றும் கே ஆர் விஜயாவின் மகன்களில் ஒருவராக இணைந்து நடித்திருப்பார். அவ்வகையில் இளையராஜா வாலி பாடலிசை கூட்டணியில் மலேசியா வாசுதேவன் தீபன் சக்கரவர்த்தி பின்னணியில் ஒலித்த சவாரி காரு சவாரி என்ற பாடலிலும் அற்புதமாக தோன்றி நடித்திருப்பார் வேணு அரவிந்த் அவர்கள். இதன் பின்னர் வெள்ளித்திரையை விட சென்னை தொலைக்காட்சியில் செவ்வாய்க்கிழமை தோறும் ஒளிபரப்பான பிரதான நாடகங்களில் தனது நடிப்பின் முத்திரையை பதித்து வந்த அரவிந்த் அவர்கள் இதன் பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் கோவை அனுராதாவின் காஸ்ட்லி மாப்பிள்ளை மற்றும் கிரீன் சிக்னல் எனும் நகைச்சுவை தொடர்களில் நடிக்க ஆரம்பித்தார். இதையடுத்து இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் பேரபிமானத்திற்குரியவராக மாறிப்போன அரவிந்த் அவர்கள் அவ்வேளையில் அரவிந்த் சாமி, ரமேஷ் அரவிந்த் எனும் இரு முன்னணி நாயகர்கள் தமிழ் திரை உலகில் வலம் வந்து கொண்டிருந்த நிலையில் பெயர் குழப்பம் வந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையில் கே பாலச்சந்தரிடம் இது பற்றி பேச அரவிந்த் அவர்களின் தந்தை வேணுகோபாலன் பெயரில் உள்ள வேணு என்ற பெயரை முதல் பெயராக அமைத்து வேணு அரவிந்த் என பெயர் சூட்டி மகிழ்ந்தார் K.Balachandar அவர்கள். அன்று முதல் அரவிந்த் ஆனவர் வேணு அரவிந்த் என்று சிறப்பிக்கப்பட்டு இன்று வரை அவ்வாறே அழைக்கப்பட்டும் வருகிறார். இதனைத் தொடர்ந்து கே பாலச்சந்தரின் கைவண்ணத்தில் உருவான காதல் பகடையில் ராஜ் பாபு என்ற கதாபாத்திரத்தையும் காசளவு நேசம் என்ற தொடரில் கௌதம் என்ற கேரக்டரையும் ஏற்று நடித்து சின்னத்திரை ரசிகர்களின் பெரும் வரவேற்பையும் பெற்றார் வேணு அரவிந்த் அவர்கள். இதனைத் தொடர்ந்து தூர்தர்ஷனில் ஒளிபரப்பான கழுகு என்ற தொடரிலும் அமரர் கல்கியின் நாவலான அலையோசையின் கதையின் நாயகராக தோன்றி ரசிகர்களின் மனதில் நிலை பெற்றுதான் போனார் எனலாம். இவ்வாறு கலை உலக நாயகராக வளர்ந்து வந்த அரவிந்த் அவர்கள் பானுப்பிரியாவின் இணையாக ஏவிஎம்மின் வாழ்க்கை என்ற தொடரிலும் முத்திரை பதித்தார். இத்தொடரின் வாயிலாகத்தான் ஜிந்தா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் பிரபாகர் பாய் எனும் வேணு அரவிந்த் அவர்களுக்கு நட்பு ரீதியில் நன்கு அறிமுகமானார். இதையடுத்து பாம்பே சாணக்கியாவின் இரண்டாம் சாணக்கியன் என்ற தொடரில் தியாகராஜன் குமார் என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் அசரடித்தவர் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு வெளியான அலைகள் என்ற தொடர் வாயிலாக ரங்கா என்ற கதாபாத்திரத்தின் மூலம் வில்லனாக கலை உலகில் தடம் பதித்தார். இதனைத் தொடர்ந்து அக்னி சாட்சி, அபிநயா கிரியேஷன்ஸ் தயாரிப்பில் ஆடுகிறான் கண்ணன், சிவமயம் உள்ளிட்ட தொடர்களில் தனது பண்பட்ட நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்து வந்தவர் மீண்டும் வெள்ளித்திரையிலும் தனது கவனத்தை செலுத்தலானார். இதன் பேரில் சீமான் இயக்கத்தில் பிரபு நடிப்பில் வெளியான இனியவளை, மணிரத்தினத்தின் அலை பாயுதே, மாதவனின் என்னவளே உள்ளிட்ட திரைப்படங்களில் குறைவான காட்சிகளில் தோன்றியிருப்பினும் நடிப்பால் நிறைவை தந்திருப்பார். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு திருப்பதி சாமி இயக்கத்தில் விஜயகாந்த் நடிப்பில் வெளியான நரசிம்மா என்ற திரைப்படத்தில் கேப்டன் நரசிம்மாவாக தோன்றிய விஜயகாந்துக்கு கரண்ட் ஷாக் கொடுக்கும் காட்சியில் கடுமையான முக பாவனைகளோடு மிரட்டிய வேணு அரவிந்தை கண்ட விஜயகாந்த் அவர்கள் சண்டை பயிற்சி மற்றும் கரண்ட் ஷாக் போன்ற திரை உலக தொழில்நுட்பம் பற்றி அறியாத வேணு அரவிந்த் அவர்கள் தீப்பொறி பறக்க கரண்ட் ஷாக் வைக்கும் காட்சியில் நடிக்கும்போது தப்பி தவறி தன் மீது மட்டுமின்றி எதனால் ஏதேனும் விபரீதம் வந்துவிடக்கூடாது என்ற விழிப்புணர்வின் காரணமாக மிகவும் சர்வ ஜாக்கிரதையாக விஜயகாந்த் கண்காணிப்பில் படப்பிடிப்பு இனிதே நடைபெற்று முடிந்ததா. இதனைத் தொடர்ந்து கலை உலகில் படிப்படியாக உயர்ந்து வந்த வேணு அரவிந்த் அவர்களை புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்த சின்னத்திரை தொடர்தான் செல்வியாகும். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு வெளியான இத்தொடர் மூலம் புகழ் பெற ஆரம்பித்த வேணு அரவிந்தை இதன் பின்னர் தனது ரேடான் நிறுவன தயாரிப்புகளான Arasi, Vani Rani, Chandrakumari என தொடர்ந்து வெளியான அத்துணை தொடர்களிலும் தனக்கு இணையாக நடிக்கும் வாய்ப்பினை தந்து சிறப்பித்தார் திருமதி Radhika சரத்குமார் அவர்கள். மேற்கண்ட தொடர்களில் கபடம் தெரிக்கும் கண்களுடன் கடுமை கலந்த முகபாவனைகளுடன் இப்படியும் வில்லத்தனமாக நடிக்க முடியுமா என தனது யதார்த்தமிக்க நடிப்பால் வியக்க வைத்திருப்பார் வேணு அரவிந்த் அவர்கள். கணேசனாக, ஜிஜேவாக, பூமிநாதனாக, நீலகண்டனாக என தான் ஏற்று நடித்த அனைத்து கதாபாத்திரங்களுக்கும் உயிர் தந்து சிறப்பித்த அற்புத திறமைசாலி வேணு அரவிந்த் எனில் அதை மறுப்பதற்கு இல்லைதான். இவ்வாறு மேற்கண்ட தொலைக்காட்சி தொடர்களில் வில்லனாக நடித்ததன் மூலம் தமிழக சின்னத்திரை ரசிகர்களின் மனதில் மாபெரும் வில்லனாகவே பதிந்து போன வேணு அரவிந்த் அவர்கள் ஒரு சமயம் மெகா தொடர் ஒன்றில் நடிப்பதற்காக படப்பிடிப்பு தளத்திற்கு சென்ற வேளையில் அவரை நேரில் பார்த்த பெண் ஒருவர் அவரை ஒரு பெரும் வில்லனாக எண்ணிக்கொண்டு மண்ணை வாரி தூற்றிய நிகழ்வால் சற்று மனவேதனை அடைந்த வேணு அரவிந்த் அவர்கள் தன்னுடைய வில்லத்தனமான நடிப்பு எந்த அளவிற்கு மக்கள் மனதில் பதிந்து ஒரு நெகட்டிவ் தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது மட்டுமல்ல, பலருடைய வசவு அர்ச்சனைகளும் தன்னை நோக்கி வருவதையும் புரிந்து கொள்ள முடிந்தது. இத்தகவலை ஒரு பேட்டி ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார் வேணு அரவிந்த் அவர்கள். இது ஒரு புறம் இருக்க, இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுகளுக்கு பின்னர் சீரியஸான முகம், உள்ளத்தில் குழந்தைத்தனம், நகைச்சுவை உணர்வு, டைமிங் சென்ஸ் காமெடி, சுறுசுறுப்பு, துடிதுடிப்பு, உடற்பயிற்சி, தியானம் உள்ளிட்ட யோக பயிற்சி என படு பிஸியான நாயகராக வலம் வந்து கொண்டிருந்த வேணு அரவிந்தின் வாழ்வை அப்படியே தலைகீழாக புரட்டி போட்டு நிலைகுலைய வைத்தது அவர் தலைப்பகுதியில் ஏற்பட்ட சிறு கட்டி ஒன்றாகும். நாளடைவில் அதன் வாயிலாக எண்ணற்ற சிரமங்களை சந்திக்க ஆரம்பித்த வேணு அரவிந்த் அவர்கள் மருத்துவர்களின் ஆலோசனையின் பேரில் அக்கட்டியை நீக்கிய பின் அதற்குரிய முறையான சிகிச்சைகளை மேற்கொண்டு வந்த நிலையில் கலைத்துறைக்கு சற்று விடை கொடுத்து ஓய்வெடுக்க ஆரம்பித்தார்.
அக்கட்டியினால் ஏற்பட்ட பக்க விளைவுகளால் உடலின் இடது பக்கமானது பாதிக்கப்பட்ட நிலையில் அதற்கான பிசியோதெரபி சிகிச்சை முறைகளையும் தீவிரமாக மேற்கொண்டு வந்தார். இதன் பேரில் தனது குடும்ப உறவுகளின் பாச அரவணைப்பு மற்றும் வீல் சேரின் துணையுடன் தனது அன்றாட பணிகளை கவனித்து வந்த வேணு அரவிந்திற்கு மீண்டும் புத்துணர்வு தரும் வகையில் திருமதி Radhika சரத்குமார் அவர்கள் தந்த கலை வாய்ப்பு மிகுந்த பாராட்டுதலுக்குரியதாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சென்னை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான Thayamma Kudumbathar என்ற தொடரில் தனக்கு இணையாக வேல்முருகன் என்ற கதாபாத்திரத்தை வேணு அரவிந்துக்கு வழங்கி சிறப்பித்தார் Radhika அவர்கள். அத்தொடரில் வேணு அரவிந்தின் உடல் நிலையைக் கண்டு வருந்திய தமிழக ரசிகர்கள் தற்போது தனியார் யூடியூப் நிறுவனம் ஒன்றில் மிக பிரம்மாண்டமாக நடத்திய விருது வழங்கும் விழாவில் வேணு அரவிந்தை அழைத்து விருது வழங்கிய நிகழ்வை நேரில் பார்த்த ரசிகர்களும் கடும் அதிர்ச்சிக்குள்ளாயினர் என்றே கூற வேண்டும். மேற்கண்ட நிகழ்வில் வீல் சேரில் வந்த வேணு அரவிந்துக்கு திரு எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் விருது வழங்கி தனது நினைவலைகளை பகிர்ந்து கொண்டது நெகிழ்ச்சியான தருணமாகும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்ற கவியரசர் கண்ணதாசனின் அமுத மொழிக்கு ஏற்ப ஷோபா என்பவரை தனது சிறந்த இல்லத்தரசியாக ஏற்ற வேணு அரவிந்த் அவர்களின் அன்பின் அடையாளமாக வீணா என்ற பாச மகளும் விஜய் என்ற செல்ல மகனும் உள்ளனர். பிள்ளைகள் இருவரும் கல்வியில் நன்கு மேன்மையுற்று உயர் பொறுப்புகளில் பதவி வகித்து வருகின்றனர். நாளைய பொழுது உன்னோடு, வேகம், ஓ மணப்பெண்ணே உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்து முத்திரை பதித்த வேணு அரவிந்த் அவர்கள் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு துவாரகா மூவிஸ் தயாரிப்பில் ஜெயராம் நடிப்பில் தன்னுடைய கதை வசனம் மற்றும் நடிப்பில் சபாஷ் சரியான போட்டி என்ற திரைப்படத்தை இயக்கி வெளியிட்டார். இது மட்டுமின்றி கடமை என்ற திரைப்படத்திற்காக அர்ஜுனுக்கும் சனம் தேரி கசம் என்ற ஹிந்தி திரைப்படம் தமிழில் பாடகன் என்ற பெயரில் மொழிமாற்றம் செய்யப்பட்ட போது கமல் ஹாசனுக்காகவும், மே மாதம் திரைப்படத்தில் வினித்துக்காகவும், டெலி சீரியலாக வெளியான காதல் வாங்கி வந்தேன் என்ற தொடரில் அரவிந்துக்காக என எண்ணற்றவர்களுக்கு பின்னணி குரலும் தந்த பெருமைக்குரியவரும் ஆவார். மேலும் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு தனியார் தொலைக்காட்சிக்காக திரு ஏ ஆர் ஸ்ரீனிவாசன் அவர்களை நிகழ்ச்சி சிறப்பு தொகுப்பாளராக்கி பழம்பெரும் பாடகர் பி பி ஸ்ரீனிவாஸ் மற்றும் இன்றைய பாடகர் ஸ்ரீனிவாஸ், மேண்டலின் ஸ்ரீனிவாசன், தமன் ஸ்ரீனிவாஸ் எனும் ஐந்து ஸ்ரீனிவாசன்களை கொண்ட எல்லாம் ஸ்ரீனிவாஸ் என்ற நிகழ்ச்சியை தயாரித்தும் வழங்கினார் வேணு அரவிந்த் அவர்கள். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய திரு வேணு அரவிந்த் அவர்கள் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு தமிழக அரசு வழங்கிய கலைமாமணி உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளையும் வென்றவராவார். அது மட்டுமின்றி வினாடிகள் வித் வேணு என்ற யூடியூப் சேனல் ஒன்றையும் ஆரம்பித்து சினிமா சம்பந்தப்பட்ட சுவாரஸ்ய தகவல்களையும் மிகவும் துடிதுடிப்பாக தற்போது பகிர்ந்து வருகிறார்.
இவ்வாறு தனது தேர்ந்த யதார்த்தமிக்க நடிப்பாற்றலாலும் இயக்குனர், பின்னணி குரல் கலைஞர் என்ற பன்முகச் சிறப்பாலும் ரசிகர்கள் மனம் கவர்ந்த திரு வேணு அரவிந்த் அவர்கள் பூரண உடல்நலம் பெற்று எண்ணற்ற கலை சாதனைகளை படைக்க வேண்டும் என்றும் வளங்கள் பல நிறைந்த நலன்களோடு அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற பன்முக கலை நாயகர்களான விடுதலை போராட்ட வீரரின் பாச மகனும் குத்துச்சண்டை கலைஞரும் ஏ ஆர் ரகுமானின் இசை குருவும் தனது சிரிப்பு ஒன்றினாலேயே ரசிகர்கள் மனதில் பேரிடம் பிடித்தவருமான மறைந்த மதன் பாப் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், சிறந்த கல்வி ஆசிரியரும் பன்முகத் திறன்களை தன்னுள் கொண்டவரும் மனைவியின் இழப்பால் பெரிதும் பாதிக்கப்பட்டவரும் தனக்கே கல்லறையை வாழும் காலத்திலேயே கட்டிக்கொண்ட கலை நாயகருமான மறைந்த ராஜேஷ் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், ஹேண்ட்ஸம் வில்லன் என வர்ணிக்கப்பட்டவரும் வெள்ளி விழா நாயகர் என போற்றப்பட்டவரும் மதுரையில் பிறந்து சென்னையில் ஹோட்டல் பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு பின்னணி குரல் கலைஞராக கலைத்துறையில் கால் பதித்து முன்னணி நாயகராக வளர்ந்து தற்போது திரைத்துறையை விட்டே முற்றிலும் விலகிப்போன திரு ராஜு அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத திரை கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற பன்முக திரை நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.